ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். எப்பயுமே வந்து ஷார்ட்ஸில் சின்ன சின்னதாக கொடுத்துட்ருப்பேன். சரி, இன்னைக்கு வந்து பேசலான்னு தோணுச்சு. ஏன்னா வீடியோஸ் வந்து ஜாஸ்தி எதுவும் பண்ணலை. வீட்டு வேலைகள் செஞ்சுட்டு அது நேற்றுக்கே எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சா, குளிர் தட்டி வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அது மாதிரி மழை பெஞ்சதுனால ஜாஸ்தி வேலை இல்லை. நேற்றுக்கே எல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லா வேலைகளும். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் தான் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்போதைக்கு கொஞ்சம் செஞ்சு செஞ்சு வச்சிடுறேன். ஸோ அதனால் சின்ன சின்ன நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து சின்ன சின்ன கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. அதுக்கு வந்து சரி இன்னைக்கு பதில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமா வந்து பாப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இது பாப்பாவுக்கு வந்து மேகியில் சூப் மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன். என்ன ஒரு அறிவு, சளி பிடிச்சாக்கா ரசம் கொடுக்கக்கூடாதுன்னு யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுதான் கமெண்ட் பண்ணுறீங்களா என்ன ஏதுன்னு தெரியலை. ஸோ ரசம் கொடுத்தா ரசம் தான் கொடுப்பாங்க சளிக்கு. அதை என்ன தான் சொல்லியிருந்தார், ரசம் தான் கேட்டா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் சாப்பிட மாட்டா, குடிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். பெப்பரு சீரகமெல்லாம் போட்டுருக்கு. அவள் கேட்டால் ரசம் தான் வேயுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரி சூப் மாதிரி வச்சு கொடுத்துட்டாக்கா மேகி, அது மேகினாலே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அதில் போட்டு பெப்பரு இது கொஞ்சம் பச்சை மிளகாலாம் போட்டு கொடுத்தா கொஞ்சம் காரசாரமாக இருந்தது, சாப்பிடுவான்னு சொல்லிட்டு குடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன்னா அவளால் குடிக்க முடியல, முழுங்க முடியல, வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த டேஸ்ட்டுக்காக அவள் குடிச்சிருவா, ரசமாக இருந்தால் கொஞ்சம் தான் குடிப்பா, அதுக்கு மேலே குடிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வச்சு கொடுத்தேன். அதுக்கப்பா ஒரு 5-6 பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, என்ன அறிவு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என் பசங்களுக்கு, என் பசங்கன்ட்டு இல்லை, எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்ச விஷயத்துல மாத்திரத்தை வச்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி 4 குழந்தைங்கள வளர்த்திருக்கிறேன். அந்த குழந்தைங்களுக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? குளிரில் வந்து ரசம் எப்பயுமே நான் வச்சுக்கிட்டு தான் இருப்பேன். சில சமயமெல்லாம் இப்போ ஜாஸ்தி வைக்கிறதில்ல, அவங்க அப்பா இருக்கும்போது ரசம் அடிக்கடி வைப்பேன். அது கொஞ்சோண்டு கிளாஸில் ஊற்றி குடிப்பாங்க. குடிக்கிறதுக்கெல்லாம் அது ஒரு டேஸ்ட்டுக்காக எப்படியும் சின்ன பாப்பா கேட்பா அப்படிங்கறக்காக அவளும் கேட்டுகிட்டே இருந்தா மேகி வேணும்னு சொல்லிட்டு அதனால செஞ்சு கொடுத்தேன். டான்ஸ் ஆடாத, போதும் ஆடினது, அங்கே போ, அங்கே போயிட்டு வா.
मैं बता रही हूँ ये चाल गिराएगी।
அங்கே போயிட்டு வா. அதுக்காக தான் நான் வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சூப்பு வச்சு கொடுத்தேன். சரி சரி, அப்படின்னா அது எதுவுமே சாப்பிடல. சாப்பிடாத குழந்த புள்ள வெறும் வயிறாக இருக்கிற 2 நாளாக வயிறு ஃபுல்லாக அவளுக்கு காலியாக இருக்குது. சரி ரசம் வச்சு கொடுத்தாக்கா அது எப்படி அவளுக்கு வந்து வயிறு ஃபுல் கொஞ்சமாவது ஒரு தெம்புனஸ் வர வேணாமா? அதுக்காகத்தான் நான் வந்து இந்த மேகி சூப் மாதிரி வச்சு கொடுத்தேன். அது ஒரு குத்தமாகி போச்சு. ஸோ நிறைய பேர் சில பேரெல்லாம் இந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்ன பெரிய இதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன நான் அப்படி பெருசாக வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு சீன் போட்டு காமிச்சிட்டு நான் வீடியோஸ் பண்ணுறேன்னு தெரியலை. நார்மலாக வந்து வீட்டு வேலைகள் செஞ்சுட்டு சில சமயமெல்லாம் போடுவேன். ஏதோ ஒரு ஷார்ட்ஸில் வந்து வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். அது நிறைய ஒரு சில பேர் நான் அதை டெலீட் பண்ணி விட்டுறது. எனக்கு கோவம் வந்தது அதெல்லாம் படிக்கும் போதெல்லாம். சில சமயம் இப்போ ஒரு சில கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நானும் அவங்களுக்கும் சரி போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு லைக் போடுறது. ரொம்ப கோவம் வர மாதிரி இருக்கிற கமெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து டெலீட் பண்ணி விட்டு பேசாமல் நம்ம வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறது. புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, புரியாமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு வந்து நான் ஒரு விஷயம் பிள்ளைங்களுக்கு வந்து நாளைக்கு உடம்பு சரியில்லைனா கூட டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து சேஃப்டியாக தான் எல்லா விஷயத்தையும் நான் வச்சுருப்பேன். எனக்கு காலைல பசங்களை நேரமாக எந்திரிக்க கூட மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவ் அன்னைக்கெல்லாம் நாங்கள் எந்திரிக்க கூட மாட்டோம். 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு போட்டுன்னு சொல்லி விட்டுறது. ஏன்னா பசங்க எந்திரிச்சு சண்டை போட்டுட்டு விளையாடிட்டு அந்த வெளியே போய் சளியில் காற்றுல வந்து குளிர் பட்டுருமா ஒரு பயத்துலேயே வந்து உள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் வந்து சில பேத்துக்கு புரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோடய லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் ஞாபகம் வருது. என்னை வந்து பேசுவாங்க சில சமயமெல்லாம். எனக்கு வீட்டு வேலைகள் செய்யும்போது, எங்கேயாவது போகும்போது எனக்கு ட்ரெஸ்ஸு எனக்கு ட்ரெஸ்ஸு நல்லா போட முடியல, போட மாட்டேங்கிற, ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எங்கள் ரிலேட்டிவ் இருக்கிறவங்கள ஒருத்தவங்க வந்து என்னை ரொம்ப கேலி கிண்டலாக பேசுவாங்க. அவங்களோட கேரக்டர் தான் உங்களுக்குன்னு நான் நினைக்கிறேன். நிஜமாலுமே அந்த அவங்களாம் வந்து நிஜமாலும் ஒரு மனுஷியாக கூட நான் என்னை மதிச்சதே கிடையாது. ஸோ ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. பேச்சு ஒருத்தங்களை வந்து வார்த்தைகளால் கொல்றது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். அந்த விஷயங்கள் தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சில பேர் நான் அந்த இது ரஸ்து வச்சது கூட விட்டுருங்க, அது விஷயத்தை நான் அதை காட்டி உங்களுக்கு நான் வந்து சொல்ல கிடையாது. வேறு விஷயம் நிறைய கமெண்ட்ஸுங்க சில பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காகத்தான் வார்த்தைகளால் ஒருத்தங்களை வந்து நோகடிக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமை. ஒரு 2 அடி அடிச்சுட்டு போயிட்டா கூட அது தெரிவிக்காது. ஆனால் வார்த்தைகளால் நம்ம பேசுறது வந்து அது ரொம்ப ரொம்ப வலிக்கும். அதை நினச்சி நினச்சி எனக்கு ராத்திரியும் பகலும் தூங்க முடியாது. சில நாள்னா நான் எவ்வளோ நாள் அழுதுருக்கிறேன். ராத்திரி நான் பகலை இப்பயும் வந்து புலம்பிட்டு தான் இருப்பேன். என் பிள்ளைங்க கூட திட்டுவாங்க, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே கிடக்கிற, திட்டிகிட்டே கிடக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் மேலே இருக்க கோவத்தை என்னால் இன்னும் அவங்கள தீர்க்க முடியல. அவ்வளோ வெறிகள் எனக்கு கோபங்கள் இருக்குது. ஏன் தெரியுமா? அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அந்த வார்த்தை எனக்கு மனசுக்குள்ள ஆறாம அடங்காம இருக்கு. அந்த வார்த்தைக்கு அவங்கக்கிட்ட நான் எப்போ நேருக்கு நான் அன்னைக்கு என்னால் அந்த வார்த்தைகளுக்கு வந்து பதில் பேச முடியல. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அந்த வார்த்தைக்கான பதில் நான் வந்து ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வந்து அவங்கள வந்து கேட்பேன். ஸோ வார்த்தைகளால் வந்து ஒருத்தங்களை காயப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க மனசு வந்து ஆறுதலாகி திரும்பி வரவே வராது. சில பேர் வந்து யூடியூப்ஸ்லையும் ஃபேஸ்புக்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி சில பேர் வந்து தொடர்ந்து ஒருத்தங்களை ஒவ்வொரு விஷயத்தில் வந்து போய் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதே ஹேபிட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு அதே பழக்கமாயிடுச்சு. ஒரு பொய்யான ஐடி வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க. கிரியேட் பண்ணிவிட்டு நிறைய சேனலுக்கு போயிட்டு சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அது ஒரு சில பேர்னாக்கா நீ சாகலையா, நீ உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கூட கமெண்ட்ஸ் வரும். ஸோ நீங்களாம் உயிரோடு இருக்கும்போது நாங்களாம் ஏன்ப்பா சாகணும், நாங்கள் நல்லா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ டெலிட் பண்ணிட்டு போயிடுறது. ஆனால் நிறைய பேருக்கு அவங்க ஐடியில் நான் நோட் பண்ணிக்கிறேன். நான் மற்ற வீடியோஸ்லேயும் போய் அதே மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்துட்டோம், இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வரதா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சகஜமாக போயிட்டு இருந்தேன். எனக்காக நான் வந்து உங்ககிட்ட நான் பேச கிடையாது. ஒருத்தவங்களை வந்து அவங்க சூழ்நிலைகளையும் அவங்களோட இருக்கிற நடைமுறைகளை பார்த்து கேலி கிண்டல் பண்ணி பேசாதீங்க. இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கேலி கிண்டலாக பேசுறீங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கான நீங்கள் கேட்குற வார்த்தைகள் திரும்பவும் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக கர்மா அதோட வேலைகள் செய்யும். நம்ம கேட்குற வார்த்தைகளுக்கான பதிலை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் திருப்பி நம்மளுக்கே கொடுக்கும் அந்த கர்மா. அதனால் தயவு செஞ்சு யாரையுமே மனசு நோகிற மாதிரி பேசாதீங்க. நிறைய விஷயங்கள் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். இப்போன்ட்டு இல்லை, சின்ன வயசுலேருந்து நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். சில பேருங்களெல்லாம் பார்த்துருக்கேன். என்னோட ரிலேட்டிவ்லேயே என்னோட சொந்தக்காரங்களையெல்லாம் வந்து அவங்களே எங்கள் ஃபேமிலின்ட்டு இல்லை, மற்றவங்கள யாராவது கேலி பண்ணி கிண்டல் பண்ணி பேசினா அவங்க மனசு நோகிற மாதிரி ஏதாவது பேசிட்டா கூட ஒரு கட்டத்தில் அது உங்கள் ஃபேமிலிக்கு வரும். இப்போ நீங்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒருத்தங்களை கேலி பண்ணி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு உங்களுக்கு பேபிஸ் இருக்குது, நாளைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு பேபிஸ் ஆகாது. அதே மாதிரி பெண் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு கேலி பண்ணி பேசிடாதீங்க. தயவு செஞ்சு அந்த வார்த்தைகளை மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா கடவுள் அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துருக்காரு, நாளைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த வரத்தை கூட கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி பின்னாடி வரும் கர்மாக்கள் எல்லாம். நான் வந்து எதுவுமே தெரியாமையெல்லாம் பேசல. நிஜமாலுமே சில விஷயங்கள் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே சில பேர்த்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தங்களை வந்து நம்ம அப்படி எவ்வளோ தூரம் நம்ம கேலி கிண்டல் பண்ணி பேசுகிறோமோ அதுக்கான பலன் வந்து பின்னாடி அனுபவிச்சவங்க நிறைய பேர் வந்து லிஸ்ட் எடுத்து நான் சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு ஒருத்தங்களை வந்து தாழ்த்தி பேசாதீங்க. என்ன பேசுறதுனால உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு ஒரு மன சந்தோஷமா இருக்கு. ஆனால் வந்து எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. என்ன இப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருக்குன்னு இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்குன்ட்டு இல்லை, என்னை விட மோச மோசமாலாம் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர்த்துக்கெல்லாம் யூடியூபர்ஸ்க்கெல்லாம் போகும். ஒரு சில பேர் அந்த மாதிரி கேரக்டரில் இருப்பாங்க, ஒரு சில பேர் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போய் கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னாக்கா அவங்க மனசு எப்படி தாங்குமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் சொல்றது வந்து என்னால் டைரெக்டாக சொல்ல முடியல. நிறையா விஷயங்கள் வந்து என்னால் வந்து ஷேர் பண்ண வைக்க முடியறதில்ல. அதையும் கேலி கிண்டலாக பண்ணி சொல்ல முடியாதா, பிடிக்க முடியாதா, உங்களுக்கு வந்து நாங்கள் வியூஸ் கொடுக்குறோம், நாங்கள் பார்க்கறனால தான் பணம் சம்பாதிக்கிற இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல முடியாது. என் வீட்டில் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை பற்றி நான் முக்கால்வாசி என்னோட வாழ்க்கையில் இருக்கிறதெல்லாம் முக்கால்வாசி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஷேர் பண்ணிட்டேன். யாருமே வந்து அவங்க கிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி முதல் கொண்டு கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஏற்கனவே காமிச்சிருக்கேன்.
என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உங்களை நினச்சி, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் உங்களை நினச்சி நானும் சில விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுவேன். ஆனால் டீட்டெயிலாக சில விஷயங்கள்லாம் வந்து கேட்குறீங்க. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சில பேரோட அவங்க எங்கே போயிட்டாங்க, இவங்க எங்கே போயிட்டாங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாக்க என்னால் சொல்ல முடியல. அதனால சில பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதில்ல. ம் குஷ்பார அடடா.
देखा ना कैसे लगाया था।
சரி போய் உட்காரு. சில விஷயங்களை வந்து என்னால் ஷேர் பண்ண முடியல. என் வீட்டுக்காரை வந்து நான் பிரிஞ்சு இருக்கிறேனாக்கா எங்களுக்குள்ள 1008 பிரச்சனைகள். எனக்கு என் வீட்டுக்காருக்கு இடையில மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே சில பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. அதனால தான் அவர் வந்து தனியாக போய் வேலை பார்த்துக்கிட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். என் குழந்தைங்கள வச்சுட்டு எனக்கு இருக்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கேயாவது போகணுன்னாக்கா, ஏதோ ஒரு திங்ஸ் வாங்கணுன்னாக்கா எனக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ எனக்கு தெரியும், ஹிந்தி தெரியும், ஏதோ ஒன்று வாங்க தெரியும், கடைக்கு போகிறேன், ஏரியாக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வெளியே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பழகிருச்சு. பக்கத்தில் சொந்தக்காரங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் சில பேர்த்துக்கிட்டே எல்லாம் எனக்கு பிரச்சனையாச்சு. ஒரு பொம்பளை வந்து தனியாக இருந்துட்டு அதை மேனேஜ் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை விட்டு போட்டு வீட்டுக்கார போய் வெளிநாட்டில் சம்பாதிக்க வச்சுட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிற அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாக்கா இது என்னங்க நியாயம்? எல்லார் வீட்லேயும் வந்து அவங்க வீட்டுக்காரர் சம்பாரிச்சு கொடுக்க தான் செய்கிறாரு, பொண்டாட்டிங்கிற உட்காந்து சாப்பிட்டு தான் இருக்கிறா. இதில் என்ன பெரிய போய் தப்பாக இருக்குது? நானும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக நானும் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் வந்து சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னால் வேலைக்கு போக முடியல, இதில் ஏதோ ஒரு 10-100 ரூபா வருது, அதை வச்சு நான் சம்பாரிச்சிட்டு நான் வந்து என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு பசங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கறதில்ல, நல்லா நல்லா பார்த்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. என் பசங்களுக்கு இதுக்கு மேலே என்ன கொடுக்கறது? ஒரு ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்கிற அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிடுறேன். ஸோ அவங்களுக்கு பேங்க் பேலன்ஸை சேஃப்டி போகிறதுனால போடுறேன். அவங்களுக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தும் கொடுக்குறேன், காய்கறிகள் வாங்கிட்டு வந்தும் கொடுக்குறேன். தினமும் ஒரே மாதிரி காய்கறிகள் தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னாக்கா காஸ்ட்லியான காய்கறிகள்லாம் என்னால் வாங்க முடியாது.
जिसके हाथ में मारा
புரியுதுங்களா? இந்த அந்த
नहीं, जिसने पहले लिया उसका।
எல்லோ கலர் வந்து குடமிளகா, ரெட் கலர் குடமிளகா, அப்புறம் கோனு, இந்த மாதிரி எல்லாம் காசு வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்து என் பிள்ளைங்கள வந்து அந்த அளவுக்கு ஹைஃபை எல்லாம் காட்டி எனக்கு வளர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. என்னால் முடிஞ்சது எதுமோ. கம்முன்னு உட்காரு, டேய் டேய் கம்முன்னு உட்காருங்க.
ये तो रोएगी।
என்னால் முடிஞ்சது என் பசங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து என்னோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வச்சுருக்க முடியும். உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் பந்தாவை 4 குழந்தைங்கள வளர்த்துனேனாக்கா நாளைக்கு என் பிள்ளைங்க தான் கஷ்டப்படுவாங்க, நான் தான் கஷ்டப்படணும், என் வீட்டுக்காரர் தான் நாளைக்கு கஷ்டப்படணும்.
எங்களுக்குள்ள 1008 பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. எங்க மனசுக்குள்ள எவ்வளோ வேதனைகளோட வலிகளோடையும் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து என் குழந்தைங்களை வளர்த்திக்கிட்டு கிடக்குறோம். சரி, அதெல்லாம் புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம இஷ்டத்துக்கு தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அப்படி கமெண்ட்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுனாக்கா, ஸோ இதுக்கு மேலே என்னால் வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டா சரி. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நல்ல விதமாக கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி கூட பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து அவ்வளோ மனசுக்குள்ள மரியாதைகள் வச்சுருக்கேன் எல்லாத்துக்குமே. சரி, நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மத்தியில் நீங்களும் இந்த மாதிரி இருந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க இருந்தால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. புரிஞ்சிக்காம கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபேமிலியில் அவங்க எங்கள் சூழ்நிலைகள்னால தான் நானும் என் வீட்டுக்காரும் பிரிஞ்சிருக்கிறோம். எங்களுக்குள்ள இப்பயும் சொல்கிறேன், நாளைக்கு வந்து என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனது கூட சில பேர் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், அது எப்படி போகலாம், அவன் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கூட பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ எங்கள் ஒரு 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 இடத்துல வந்து கொஞ்சம் நிலமை கெட்டு இருந்திருந்தா அவங்கள எப்படி வேணாலும் பேசலாம். அதுதான் இப்போ இருக்கிற நம்ம உலகத்தில் எல்லாத்தோட வாழ்க்கையிலும் நடக்கிற வரமுறைகள். ஒருங்க சூழ்நிலையை கொஞ்சம் மோசமாயிடுச்சுன்னா அவங்கள எப்படி வேணாலும் தாழ்த்தி பேசலாம். இது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு வந்து குழந்தைங்க பிறந்த போதும் என்னை ரொம்ப பேசினாங்க. நாங்கள் வீடு கட்டினாலும் பேசினாங்க. இப்போ நாங்கள் தனியாக எங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் பிரிஞ்சிருந்து எங்கள் லைஃப்பை நாங்கள் ரன் பண்ணுறதுக்காக அவங்கள விட்டு ஒதுங்கிட்டோம். ஸோ அதுக்காகவும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஏதோ ஒரு விஷயங்களை வந்து பேச தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் கம்முன்னு உட்காரு, கடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். எங்களுக்கு இப்போ வந்து மைண்ட் செட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அதுக்காக நாங்கள் பிரிஞ்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தாண்டி வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து சில நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸு புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை, வேணுன்ட்டே கமெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க. நான் வந்து என் மனசு கஷ்டப்படணுங்கிறதுக்காகவே அந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அது நம்ம சப்ஸ்கிரைபரும் நிறைய ரெண்டு மூணு சிஸ்டர், ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் அவங்க நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸுக்கு வந்து கீழே வந்து அவங்களும் ரிப்ளை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் புரியாமல் திரும்ப திரும்ப அதே மாதிரி தான் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. நான் ஒரு ஏதோ ஒரு சில விஷயங்களை வந்து பேசினா கூட எப்படா சாக்கு கிடைக்கும்ட்டு அதில் வந்து உல்ட்டாவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.